Hi, welcome to Moses kitchen and entertainment channel. சண்டேனாவே ஸ்பெஷலுங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் மீன் குழம்பு தாங்க செஞ்சுருக்கோம். இன்றைக்கி நான் ஊளி மீனில் மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காவை திருவி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது கூட அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்ததுக்கப்புறம் இது கூட ஒரு எட்டு டு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பேஸ்ட்டை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் மாற்றி இதையும் நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டு பேஸ்ட்டுமே மீன் குழம்புக்கு மேஜராக தேவைப்படுற ஒன்றுங்க. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கப்புறம் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலெண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரிய ம பச்சை மிளகாய் எடுத்து முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து நான் இடித்து வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போகிற வரையும் நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. மீன் குழம்புக்கு இந்த மாதிரி மசாலா அரைச்சி சேர்த்து ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் இந்த மீன் குழம்பை ஊளி மீனில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தேவையான மசாலாலாம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மசாலா இவ்வளோ தான், நம்ம பெருசாக வேறு எதுவும் மசாலா சேர்க்க தேவையில்ல. இப்போ நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மசாலாவை குக்காக விட்டுடலாங்க. இது நல்லா குக் ஆகினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாங்க. இப்போ நல்லா கிளறினதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க.
தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா கொதிஞ்சு வருது. இது அப்படியே இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுறேன். அப்போ தான் அந்த மசாலாவாக நல்லா குக் ஆகும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. நான் அரை கிலோ ஊளி மீன் எடுத்தேன். அதில் பாதி கால் கிலோ அளவுக்கு நான் மீன் எடுத்து குழம்பு வைக்க போகிறேங்க. இப்போ மீன் ஒவ்வொன்றா இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிஞ்சு வருது. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மீனை லைட்டாக குக்காக விட்டுறலாங்க. மீன் சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இருந்தாலும் அந்த மசாலாலாம் கொஞ்சம் மீனில் இறங்கணும் இல்லைங்களா? அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அப்படியே தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் அடுப்பு வச்சு விட்டுருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட நான் மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கிறேங்க. தூவிட்டு அப்படியே லைட்டாக கிளறி கொடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கோங்க. இந்த கருவேப்பிலை மணம் வந்து குழம்ப இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும். இப்போ அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். ம் நல்லா வாசமாக இருக்குங்க. அப்படியே பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்களா? இந்த மாதிரி ஒரு டைம் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் அப்படியே நாக்கிலே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இதுக்கு ரொம்பலாம் நீங்கள் மசாலாலாம் சேர்க்க தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளாக தேங்காய் பேஸ்ட்டு, ரெண்டாவது தக்காளி பேஸ்ட்டு, இது ரெண்டுமே வச்சு நீங்கள் இந்த குழம்பு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Moses kitchen and entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.